ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Lahi Sizzle and Spice. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் எள், ரெண்டையுமே நல்லா வறுத்து தண்ணி ஊற்றாமல் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் two tablespoon oil, half teaspoon கடுகு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு அதையும் தாளிச்சிக்கோங்க. அப்புறம் ரெண்டு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம், அதையும் வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகா. அதை நல்லா வதங்கினது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அறுத்து வச்சுருக்க கத்திரிக்காய் இந்த மாதிரி அறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கத்திரிக்காய் உள்ளெல்லாம் நல்லா உப்பு பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு தக்காளி, பெரிய தக்காளி அறுத்து வச்சுருக்கேன். அதை பொடியாக அறுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஆஃப் டீஸ்பூன், மிளகாத்தூள் two teaspoon, two teaspoon கொத்தமல்லி தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரமாக வேணும்னா இதோட அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதுவே போதுமான அளவு நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு உண்டான தண்ணி அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த கத்திரிக்காவை வேக வச்சுக்கோங்க. இது வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி சேர்க்கணும். இப்போ புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிரேவிக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வேர்க்கடலை எள்ளு பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கரெக்டான அளவு. இந்த கத்திரிக்காய் அளவுக்கு இது கால் கிலோ கத்திரிக்காய், இதுக்கு இதுக்கு கரெக்டான அளவு அந்த பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையும் எள்ளும் அதை சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் கடைசியாக நம்ம இதுக்கு ஒன்று சேர்க்க போகிறோம். அது சேர்த்திங்கன்னா இன்னும் கூடுதலான டேஸ்ட் வரும். நம்ம வெல்லம் ஆஃப் டீஸ்பூன் சேர்க்க போகிறோம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா இந்த காரத்துக்கு இந்த இனிப்பு சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் கட்டா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு என் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். பாய்.